மாதவி. நான் இப்போ என்ன சொல்ல போறேன்னா, ஒரு கவிதை ஒரு கதை சொல்ல போறேன். ஏன்னா நான் சொல்ற கதை நான் சப்போஸ் படிச்சுட்டு வந்து சொன்னா நிறைய பேருக்கு புரியாது. ஆனா கதை சொன்னா நிறைய பேருக்கு புரியும். அதனால நான் ஒரு க ஒரு கவிதை ஒரு கதை சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் கவிதை சொல்றேன். காமராஜர் கவிதை. தோளில் துண்டும் பேச்சில் பண்பும் பெரியோரிடத்தில் பணிவும் இனம் காட்டும் நிறம் குணம் சொல்லும் உடை வணங்க தோன்றும் முகம் வென்றபோது ஆடாதவர் தோற்றபோது வாடாதவர் வென்றபோது ஆடாதவர் தோற்றபோது வாடாதவர். உலகமெங்கும் போற்றும் மகாராசரே அவரே எங்கள் காமராசர். அவர் இறந்த பிறகு அவருடைய காரை வந்து காங்கிரஸ் எடுத்துக்கு எடுத்துக்குச்சு. அவர் வாழ்ந்த வீட்டை வீட்டு சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். அவர் அவர் எரிச்சு அவர் உடலை வந்து அந்த அக்கினி எடுத்துக்கொண்டது. ஆனால் அவருடைய பெயரை மற்றும் இந்த வரலாறு ஏற்றுக்கொண்டது. நான் ஒரு கதை ஒன்று சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது கா பார்த்தசாரதி சார் வந்து இந்த கதை ஒன்று சொன்னார். என்ன கதைனா, யமதர்ம ராஜா வந்து சித்திரகுப்த கிட்ட கேட்குறாரு, என்னடா எல்லாரும் வந்து உதவியும் செஞ்சுக்கிறாங்கோ கெட்டதும் செஞ்சிருக்காங்க, ஆனா யாருன்னா நல்லா வாழ்ந்துன்னு சொல்லிட்டு யாருன்னா இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த சித்திரகுப்தன் சொல்ற நாலு பேர் இருக்கிறாங்க. சரி சொல்றாங்க, எப்படா வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒரு நாலு பேரும் என்ன பண்றாங்க, பிறகுறாங்க, நல்லா படிக்கிறாங்க, அவங்க அப்பாவை அவங்க அம்மாவை பாத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க ம மனைவியை பாத்துக்கிறாங்க, அவங்க பையங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சு இறந்துடுறாங்க. ஆனா நாலு பேருமே இதான் பண்றாங்க. அதான் யம தர்ம ராஜாக்கு என்னடா இது ஒண்ணுமே இல்லை, அவங்க நல்லா வாழ்றாங்க, அவள் தான். அதுக்கப்புறம் அந்த யம தர்ம ராஜா சொல்றாராம், நல்லா வாழ்ந்தனா அது கிடையாது, ஒருவர் இறந்த பிறகும் இன்னைக்கு காமராஜர் இறந்து எவ்வளவு நாள் ஆகுது, இன்னைக்கும் அவருடைய பிறந்த நாளை என்ன பண்ற நம்ம கொண்டாடுறோம். ஒருத்தர் இறந்தும் பல பேர் மனசுல வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதுதான் நல்லா வாழ்ந்ததுக்கு அடையாளமா சொல்றாங்க. நன்றி. அந்த மாதிரி நம்ம நல்லா வாழ்ந்தது நம்ம இறந்துட்ட பிறகுமும் நம்ம இவங்க வாழ்ந்தாங்க, இவங்க இப்படி இருந்தாங்க, இவங்க இருந்தனால்தான் இன்னுமும் நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்றதுதான் நல்லா வாழ்ந்ததுக்கு அர்த்தம்.